வணக்கம் Maruthu உறவுகளை, நீங்கள் அளிக்கும் ஆதரவிற்கு நன்றி. வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். இந்தியர்கள் மீதான வெறுப்பை காட்டவும் இந்தியர்களை தடுக்கவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் H-1B விசாவிற்கு அதிக கட்டணம் விதித்துள்ளார். இதனால் பெரும் இழப்பு இந்தியர்களுக்கு ஏற்படும் என்று சில நிபுணர்கள் கூறுகின்றனர். சிலர் இது நன்மை என்றும் கூறுகின்றனர். இந்த நிலையில்தான் அதிக சீன அரசு பெரிய நிபந்தனைகள் இல்லாத கே விசாவை அறிமுகம் செய்துள்ளது. இது அக்டோபர் 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வருகிறது. இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை வட்டாரங்கள் கூறியதாவது: அமெரிக்காவின் H-1B விசாவுக்கு சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் உறுதி அளிக்க வேண்டும். பல்வேறு ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். இந்த சூழலில் தற்போது H-1B visa கட்டணத்தை அமெரிக்கா பல மடங்கு உயர்த்தியுள்ளது. சீனா சார்பில் 12 வகையான விசாக்கள் நடைமுறையில் உள்ளன. வெளிநாட்டு பணியாளர்களுக்கு R visa, Z visa வழங்கப்படுகிறது. இதில் ஆர் விசாவில் 180 நாட்களும் இசட் விசாவில் ஓராண்டும் சீனாவில் தங்கியிருந்து பணியாற்ற முடியும் என்றும், இந்த சூழலில் புதிதாக கே விசாவை வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் கே விசாவை அறிமுகம் செய்ய உள்ளோம். இதற்கான கட்டணம் குறித்து இன்னும் முடிவு செய்யவில்லை. இந்த விசாவை பெற சீன நிறுவனங்களின் உத்தரவாதம் தேவையில்லை. அடிப்படை ஆவணங்களை சமர்ப்பித்தால் போதும். நீண்ட காலம் சீனாவில் தங்கி பணியாற்றலாம். அறிவியல், தொழில்நுட்பம், பொறியியல், கணிதம் சார்ந்த வெளிநாட்டு பணியாளர்கள் கே விசாவை எளிதாக பெறலாம். கல்வி பயிற்றுவித்தல், ஆராய்ச்சி துறையில் இருக்கும் இளம் வல்லுநர்களும் கே விசாவுக்கு விண்ணப்பிக்கலாம். 2035- இல் உலகின் ஆராய்ச்சி தொழில்நுட்ப தலைமையகமாக சீனாவை மாற்ற அதிபர் ஜி ஜின்பிங் இலக்கு நிர்ணயித்துள்ளார். இதற்காக இளம் ஆராய்ச்சியாளர், மிக சிறந்த ஆராய்ச்சியாளர் என்ற இரண்டு திட்டங்களை சீன அரசு செயல்படுத்த உள்ளது. இந்தியாவை விட சீனா தொழில்நுட்பத்தில் மிகவும் முன்னேறிய நாடாக உள்ளது. இந்திய அரசு சீனாவோடு அதிகாரப்பூர்வமாக கைகோர்க்கும் போது அது இந்தியாவின் ஆதிக்கத்தை மேலும் உறுதிப்படுத்தலாம். சில தினம் முன்பு திரு சீமான் அவர்கள் மரங்களுக்கான மாநாடு போட்ட போது பலரும் கிண்டல் செய்தனர், அதன் உண்மை தன்மை புரியாமல். ஆனால் நேற்று தமிழக அரசு சார்பில் சதுப்பு நில காடுகள் மாநாடு நடத்தினார்கள். இதை கண்டிப்பாக வரவேற்கலாம். சீமான் செய்யும் அரசியலை இவர் களால் தவிர்க்கவே முடியாது. மரங்கள் இல்லை என்றால் உயிர்களே இல்லை. திரு ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசு மாநிலங்களுக்கு தர வேண்டிய தர மறுக்கிறது என்றும், ஹிந்தி திணிப்பை ஏற்க மறுக்கும் காரணத்தால் கல்விக்கான நிதியை தரவில்லை என குற்றம் சாட்டியுள்ளார் திரு ஸ்டாலின் அவர்கள். நமக்கு எழும் சந்தேகம், மக்களை பார்த்தால் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு முட்டாளாக தெரிகிறார்களா?
மாணவர்கள் என்ன படிக்க வேண்டும் என்பதை திரு ஸ்டாலின் அவர்கள் எப்படி முடிவு செய்யலாம்? திமுகவினர் தேர்தல் வந்தால் ஹிந்தியில் எழுதி ஓட்டு கேட்கலாம். மாணவர்கள் ஹிந்தி படிக்கக்கூடாதா? புதிய கல்விக் கொள்கை பாட திட்டம் உள்ள PM Shri பள்ளிகளை ஏற்றுக்கொள்கிறோம் என்று கடந்த 2024 இல் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளது தமிழக அரசு. ஆனால் இப்பொழுது முடியாது என்கிறது திருட்டு திராவிட மாடல் அரசு. ஸ்டாலின் அவர்கள் மகள் செந்தாமரை அவர்கள் நடத்தும் கல்வி நிலையத்தில் ஹிந்தி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இது பற்றி ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். ஏன் ஏழை மாணவர்கள் மூன்றாவது மொழி கற்றுக்கொள்ளக் கூடாதா? திமுகவின் நாடகம் என்பது மக்களை முட்டாள் ஆக்கிக் கொண்டே இருப்பது. ஏற்றுக்கொள்கிறோம் என்று கூறி கடிதம் அனுப்பிவிட்டு இப்பொழுது முடியாது என்பதால்தான் மத்திய அரசு நிதி கொடுக்கவில்லை. இந்த உண்மை மக்களுக்கு தெரியக்கூடாது என்று பொய் சொல்கிறார் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். புதிய கல்விக் கொள்கையின்படி ஹிந்தி கட்டாயமல்ல, ஏதேனும் ஒரு மாநில மொழி மூன்றாவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உண்மையை வசதியாக மறைக்கிறது விளம்பர மாடல் அரசு. கருணாநிதி காலம் தொட்டு இன்று வரை மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்துவதே திமுகவின் வேலை. மக்கள் கேள்வி கேட்காத வரை திமுகவின் பொய் பித்தலாட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். மின் வாரியத்தில் ஒப்பந்தம் முறையில் 10 ஆண்டுகளாக பணி புரியும் தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய கோரி கம்யூனிஸ்ட் சார்பில் பல ஊர்களில் ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். நம்முடைய சந்தேகம், திமுக அரசு வந்தது முதல் எந்தவித அரசு ஊழியர்களும் நிம்மதியாக இல்லை, மக்களும் நிம்மதியாக இல்லை. எந்தவித நன்மையும் செய்யாமல் 10 லட்சம் கோடி கடன் எப்படி வந்தது? அதற்கான வெள்ளை அறிக்கை கொடுக்குமா திமுக அரசு? நாம் இந்த கடனை அடைக்க வேண்டும். அரசை நோக்கி கேள்வி கேட்காத மக்கள் அடிமைகளே. ஸ்ரீவில்லிபுத்தூர் கூட்டத்தில் பேசிய உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டு உரிமைக்கு எதிராக நிற்கும் பாசிஸ்ட்களையும் அவர்களுக்கு துணை நிற்கும் அடிமைகளையும் மீண்டும் வீட்டுக்கு அனுப்புவோம் என்று பேசியுள்ளார். நம்முடைய சந்தேகம், ஏற்கனவே ஸ்டாலின் அவர்கள் முதல் உதயநிதி அவர்கள் வரை கூறிய பொய்யை நம்பி ஓட்டு போட்ட தமிழ்நாடு மிக பெரிய கடன் சுமையில் உள்ளது. தமிழ்நாட்டின் அனைத்து துறைகளும் சீரழிவே சென்று கொண்டு இருக்கிறது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாடு கருணாநிதி நாடு என்று மாறலாம். மக்கள் அடிமைகள் ஆகலாம். ஸ்டாலின் குடும்பம் மட்டும் இங்கு வாழும் மக்கள் ஏழ்மையில்தான் இருப்பார்கள். சென்னை கூட்டத்தில் பேசிய கருணாநிதி அவர்கள் மகள் திருமதி கனிமொழி அவர்கள் அதிமுக அலுவலகம் இங்கு உள்ளது, ஆனால் அதிகாரம் டெல்லி கையில் கொடுக்கப்பட்டு உள்ளது என்று பேசியுள்ளார். நம்முடைய சந்தேகம், கடந்த 2011 இல் ஏன் கருணாநிதி காங்கிரஸ் கட்சிக்கு 63 தொகுதிகள் கொடுத்தார்? அன்று திரு விஜயகாந்த் அவர்கள் பேசியுள்ளார். 2G ஊழலில் இருந்து மாட்டிக்கொண்ட கருணாநிதி குடும்பம் தப்பிக்கவே என்று அன்று அவர் பேசியுள்ளார்.
அறிவாலயத்தில் மேலே சிபிஐ ரெய்டு கீழே 63 தொகுதிகளை காங்கிரஸ் மிரட்டி பெற்றது என்ற குற்றச்சாட்டும் உண்டு. இப்படி ஊழலில் இருந்து தப்பிக்க அன்று கருணாநிதி குடும்பம் ஆடிய நாடகம் ஏராளம். ஆனால் இன்று எல்லாவற்றையும் மக்கள் மறந்து விடுவார்கள் என்று பேசுவது எவ்வளவு நகைப்புக்கு உரிய விடயம். மத்திய அரசு பற்றி பேசவே அருகதை அற்றவர்கள் திமுகவில் உள்ள ஒவ்வொரு நபரும். தமிழ்நாட்டின் சீரழிவிற்கு கருணாநிதி குடும்பம் மட்டுமே காரணம். நேற்று செய்தியாளர் கேள்விக்கு பதில் அளித்த பாஜகவின் எச் ராஜா அவர்கள், நடிகர் விஜய் NEET எதிர்க்கிறேன் என்கிறார். பல மருத்துவக் கல்லூரிகளில் எதன் அடிப்படையில் சீட் ஒதுக்கப்படும்? கச்சத்தீவு பற்றி பேசுகிறார். கச்சத்தீவு எடுத்து கொடுத்தது காங்கிரஸ் அரசு. முதலில் விஜய் அரசியலை படித்துவிட்டு வரட்டும் என்று கூறினார்.
சுற்றுப்பயணத்தை தொடங்கி இருக்கிறாரு. பாஜக மத்திய அரசும் தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் செய்யலன்னு சொல்லி குற்றம் சாட்டுறாரு.
நான் இருங்க சொல்றேன். நான் அதாவது விஜய்க்கு என்ன தெரியும் பொருளாதாரம்? ஃபார் எக்ஸாம்பிள், அவர் நான் நீட்டை எதுக்குறேங்கிறார். பாண்டிச்சேரியில் என்ன பேசிஸில் மருத்துவ மாணவர்கள் சேர்ப்பாங்க? நாடு பூரா இருக்கிற ப்ரீமியர் மெடிக்கல் காலேஜஸில் எதன் அடிப்படையில் சேர்ப்பாங்க? அதுக்கு ஒரு எக்ஸாம் வேணுமா வேணாமா? அப்போ இவர் நீட்டை எதுக்குறாருன்னா இவருக்கு அரசியலும் தெரியலை சட்டமும் தெரியலைன்னு தானே அர்த்தம். சரி, இதை பற்றி பேசுகிறாரு. கச்சத்தீவு, கச்சத்தீவுடைய ABCD தெரியுமா? அது காங்கிரஸ் கவர்மெண்ட்டு கொண்டு வந்து தாரை வார்த்தது. பார்லிமெண்ட்டில் அப்போஸ் பண்ணது யார்? அடல் பிஹாரி வாஜ்பாய். அதுக்கு எதிராக தமிழ்நாட்டில் ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டது யார்? திரு ஜனா கிருஷ்ணமூர்த்தி. இந்த அரசியலெல்லாம் படிச்சுட்டு வரட்டும்ங்கிறேன் நான் விஜய்.
நாமும் பல முறை கூறி வருகிறோம். நடிகர் விஜய் என்ற வீக்கெண்ட் அரசியல்வாதி வார நாட்களில் ஓய்வு எடுக்கும் போது கடந்த கால அரசியல் வரலாறு, இன்றைய அரசியல் வரலாறு என அனைத்தும் படிக்க வேண்டும். நீட் முதல் கட்சி தீவு வரை எல்லா செயலுக்கு பின் காங்கிரஸ் என்ற தமிழர் விரோத கட்சி உள்ளது. ஆனால் நடிகர் விஜய் காங்கிரஸ் என்ற தமிழர் விரோத கட்சியை பற்றி பேசுவதே இல்லை. ஈழத்தில் தமிழர் இனம் அழிய காரணமான காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறாரா நடிகர் விஜய் என்று நமக்கு கேள்விகள் எழுகிறது. இன்றைய செய்தியாளர் சந்திப்பில் பேசிய திருமாவளவன் விஜய்க்கு திமுக சார்பில் நெருக்கடிகள் ஏதும் இல்லை எனவும் அவரது பேச்சில் திமுக எதிர்ப்பை விட திமுக வெறுப்பே உள்ளது என்றும் பேசி உள்ளார்.
சனிக்கிழமை தோறும் வந்து மக்கள் சந்திப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்டு வர்றாரு. மற்ற அரசியல் கட்சிகள் இல்லாத வகையில கடுமையான நெருக்கடிகள் கொடுக்கறதா சொல்றாரு. எப்படி பாருங்க?
அவருக்கு நெருக்கடி தராங்களாமா?
பிரச்சாரம் மேற்கொள்றாரு.
பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது 18 நிபந்தனைகள், 22 நிபந்தனைகள் தமிழக அரசு வந்து கொடுக்குது. பவர் கட் சொல்லிடுறாங்க.
பேரணி, பொதுக்கூட்டம், மாநாடுன்னா வழக்கமாக ரொட்டீன் ப்ரொசீஜர் அது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒவ்வொரு முறையும் அவங்க அனுமதி கொடுக்கும்போது இதே மாதிரி தான் கொடுப்பாங்க. இது ஒன்றும் புதுசு கிடையாது. அவருக்கு புதுசு.
எங்களுக்கு 35 வருஷமாக இது பழகி போச்சு. எந்த மாநாடு நடத்தினாலும் எந்த பேரணி நடத்தினாலும் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் காவல்துறையினர் வழக்கமாக தருகிற நிபந்தனைகள் தான் அவருக்கும் அளிக்கப்படுவதாக நான் நம்புகிறேன். அவருக்கு வேறு எந்த வகையிலும் அரசோ காவல்துறையோ நெருக்கடி தருவதாக எனக்கு தெரியவில்லை. சுதந்திரமாக பயணிக்கிறார், சுதந்திரமாக அவர் பேசுகிறார். திமுக எதிர்ப்பு என்பதை விட திமுக வெறுப்பை அவர் அரசியலாக பேசிக் கொண்டிருக்கிறார். எதிர்ப்பு என்பது வேறு, வெறுப்பு என்பது வேறு. அவர் தான் என்ன செய்ய போகிறோம், தான் என்ன செய்ய போகிறேன் என்பது குறித்து அவர் இதுவரை பேசியதாக தெரியவில்லை. திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு, திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு எதிரான கருத்துக்களை வெறுப்பு அரசியலாக முன்வைக்கிறார்.
நாம் பல நேரத்தில் கூறி உள்ளோம், விசிக என்பது திமுகவின் தலித் பிரிவு அமைப்பாக செயல்படுகிறது என்று அதை பல முறை உறுதி செய்துள்ளார் திருமாவளவன். அதனால் திமுக செய்யும் அத்தனை அராஜகத்திற்கும் முட்டு கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவரை நம்பியும் அப்பாவி கட்சி தொண்டர்கள் சிலர். ஏன் திமுக வெறுப்பு இருக்கக்கூடாது? கட்ச தீவு கொடுத்ததில் திமுக பங்கு உள்ளது. தமிழர் இனம் அழிய காரணமாக இருந்ததும் திமுக தான். மீத்தேன் திட்டத்திற்கு கையெழுத்து போட்டது திமுக. அரிட்டாப்பட்டி திட்டத்திற்கு முதலில் அனுமதி கொடுத்தது திமுக. இப்படி மண்ணையும் மக்களையும் அழிவுக்கு காரணம் திமுக. அப்படி இருக்க ஏன் திமுகவை வெறுக்க கூடாது? திமுக என்பது தமிழ்நாட்டின் அழிவு சக்தி. அப்படிப்பட்ட கட்சியை வெறுப்பதில் தவறில்லை. திருமாவளவன் பதவிக்காக எதையும் எப்படியும் பேசக்கூடியவர், யாருடனும் கூட்டணி வைக்க தயங்காதவர். இதே திருமாவளவன் பாஜகவுடன் கூட்டணி வைத்தவர் என்பதையும் மறக்க கூடாது நாம். எனவே விஜய் அவர்களுக்கு அறிவுரை கூறுவதை விடுத்து திமுகவின் தவறுகளுக்கு அவர் முட்டு கொடுக்கும் வேலையை மட்டும் செய்யலாம். நன்றி உறவுகளே, மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.